அனைவருக்கும் வணக்கம். ஒரு கதை சொல்லட்டுமா பாஸ்? மணிகூண்டு சிக்னல் கடை வீதியின் மிக முக்கியமான ஒரு நாச்சந்தின் சிக்னல். ஈரோட்டின் ஜவுளி சந்தை கூடும் இடத்திற்கு வெகு சமீபம் என்பதாலும் அன்று சந்தை நாள் என்பதாலும் கலகலவென்று தெருவெல்லாம் சரக்கு வண்டிகளும் இரு சக்கர நான்கு சக்கர வண்டிகளும் அணிவகுத்து சென்று கொண்டிருந்தன. சிக்னலில் சிவப்பு வண்ணம் வந்த அந்த மூன்று நிமிடம் காத்திருக்கும் பொறுமை கூட இல்லாமல் சிக்னல் விழுவதற்குள் அந்த இடத்தை கடந்துவிட வேண்டும் என்ற அவசரம் அத்தனை பேருக்கும் இருந்தது. எத்தனை விதமான மனிதர்கள்! அவர் தம் குணங்களை இந்த ஒரு சில நிமிடங்களிலேயே கணிக்க முடியும் அளவிற்குத்தான் அவர் தம் போக்கு இருந்தது. இவ்வளவு அவசரமாக வந்தும் சிக்னலில் சிவப்பு விளக்கு விழுந்து விட்டதே என்று சர்ரென்று வண்டியை நிறுத்திவிட்டு சிக்னலை பார்த்து நின்று கொண்டிருந்தவர்கள் மத்தியில் சற்றே ஓரமாக நின்றிருந்த ஒரு இருசக்கர வாகன பெண்மணி முன்னால் தெரிந்த ஏதோ ஒரு மனித தலையை அடையாளம் கண்டு மெல்ல தன் வண்டியை ஓரமாக உருட்டி கொண்டு நாலெட்டில் அந்த மனிதரை நெருங்கி சற்றும் தாமதிக்காமல் தன்னால் இயன்ற மட்டும் கையை ஓங்கி அந்த மனிதனின் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறையை விட்டவுடன் அத்தனை பேரும் உஸ் என்று தங்கள் கன்னத்தில் நோக்கி தன்னிச்சையாக கையை வைத்து கொண்டார்கள். தொலைச்சு போடுவேன், எங்கே போயிடுவ, மரியாதையா வந்து சேரு என்று மேலும் சொன்ன சில வார்த்தைகள் சரியாக காதில் விழவில்லை. அதற்குள் சிக்னலில் மஞ்சள் விளக்கு வரவும் வாகனங்கள் கிளம்ப தயாராகின. அடுத்த பச்சை விளக்கில் அனைத்து வாகனங்களும் முந்திச் செல்ல முற்பட்டு அதில் அடி கொடுத்தவரும் அடி வாங்கியவரும் ஆளுக்கு ஒரு திசையில் பறக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த என்னால் தான் இந்த சம்பவத்தை மறக்கவே முடியவில்லை. அப்படி என்ன கோபம் வந்துவிடும் ஒரு பெண் பிள்ளைக்கு? எப்படியும் முப்பது வயது இருக்கும். அந்த வயதில் நடுத்தெருவில் ஒரு ஆடவனை அடிக்கும் அளவிற்கு எத்தனை துணிச்சல் இருக்க வேண்டும்? ச்சே, கொஞ்சமும் சபை நாகரிகம் தெரியாத கேவலமான குணம் என்று திட்டிக்கொண்டே சென்றேன். அன்று முழுவதும் அந்த பெண்ணின் முகத்தில் இருந்த ஆக்ரோஷமும் அந்த ஆடவன் நடுங்கி பின்வாங்கியதும் அடிக்கடி மனக்கண் முன்னால் வந்து போய்க் கொண்டிருந்தது. பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு நடந்து கொண்டிருப்பதால் நாலைந்து நாட்களாக அதே நினைவாக இருந்தபடியால் மெல்ல அந்த பெண் அடி கொடுத்த விஷயம் சுத்தமாக மறந்துவிட்டது. ஒரு வாரம் சென்றிருக்கும். ஒரு நாள் மாலை பள்ளியை விட்டு திரும்பிக் கொண்டிருந்தேன். கடை வீதியில் வந்து கொண்டிருக்கும் பொழுது என் இருசக்கர வாகனம் கூட நுழைய முடியாத அளவிற்கு ஒரு இடத்தில் கூட்டம் அதிகமாக இருந்தது. போக்குவரத்து இடைஞ்சலாக நேர்ந்த பொழுது போக்குவரத்து காவல்துறை அதிகாரி வந்து அங்கு கூட்டத்தை விலக்க வேண்டியதாக இருந்தது. யாரோ ஒருவன் நன்கு அடி வாங்கியிருந்தான். குடித்திருப்பவன் போன்று உளறிக்கொண்டும் இருந்தான். போலீசாரும் உள்ளே சென்று கூட்டத்தை விலக்கி அவனை மிரட்டிவிட்டு சென்றார். அங்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் எட்டி பார்க்க நினைத்த பொழுது அதே முகம், கோபமான முகம், கூட்டத்தை விலக்கி கொண்டு யாரையோ வசை மாறி பொழிந்து கொண்டு கையோடு ஒரு பெண்ணை தர தரவென இழுத்து கொண்டு வேகமாக வந்து தன் வண்டியில் ஏறியதோடு பின் இருக்கையில் கையோடு கூட்டி வந்த அந்த பெண்ணையும் அமர்த்தி கூட்டிக் கொண்டு யாரையும் திரும்பி கூட பாராமல் விற்றென்று வண்டியை கிளப்பி கொண்டு சென்று விட்டார். முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க அந்த அம்மாவை பார்த்ததும் எனக்கு திரும்பவும் அன்று அடிவாங்கியவனின் நினைவு வந்தது. ஒருவேளை திரும்ப அவனாகவே இருக்குமோ என்று எண்ணி திரும்பி பார்த்தால் இது வேறொரு ஆள். அடச்சே, என்ன பொம்பளை இது, கொஞ்சமும் அடக்கமே இல்லாம இதே பொழப்பா திரியுதே, யார்தான் இதை தட்டி கேட்பது, பெண் குலத்திற்கே அவமானம் சின்னம் போல என்று எண்ணிக்கொண்டே முணுமுணுத்தவாறே கிளம்பினேன். அடுத்து ஒரு வாரம்தான் இருக்கும். இன்னொரு இடத்தில் ஏதோ ஒரு தகராறு நடந்து கொண்டிருந்தது. கட்டாயம் இந்த அம்மாதான் அதற்கு காரணமாக இருப்பாள் என்று மனம் நம்ப ஆரம்பித்து விட்டது. அந்த அம்மாளின் தலை போல கூட தெரிந்தது. என்னுடைய கற்பனையாக கூட இருக்கலாமோ என்னவோ, அது புரியவில்லை. ஆனாலும் அந்த அம்மாவின் மீது ஒரு வெறுப்பே வளர ஆரம்பித்து விட்டது. பரீட்சையெல்லாம் முடிந்து விடுமுறை ஆரம்பித்து விட்டது. அன்று ஒரு தனியார் வங்கியில் மேலாளராக பணிபுரியும் என் சகோதரரை கண்டு ஒரு குடும்ப விஷயம் பேச வேண்டும் என்று சென்றேன். அண்ணன் வேலையில் மும்முரமாக இருந்ததாலும் அவருடைய அறையில் யாரோ வாடிக்கையாளர்கள் பேசிக் கொண்டிருப்பதும் தெரிய வெளியே இருந்த இருக்கையில் அமர்ந்து அங்கிருந்த தினசரிகளை புரட்டி கொண்டிருந்தேன். உள்ளே இருப்பவர்கள் வெளியே வந்தவுடன் போகலாம் என்று காத்திருந்தேன். சற்று நேரத்தில் அறை கதவை திறந்து யாரோ இருவர் வெளியே வருவது தெரிந்தது. தினசரியில் சுவாரஸ்யமாக படித்துக் கொண்டிருந்த ஒரு செய்தியின் இறுதி பகுதி, அதை மட்டும் படித்து விடலாமே என்று வேகமாக பார்வை ஓட்ட யாரோ தெரிந்த குரல் போல கேட்கவும் குரல் வந்த திசை நோக்கி பார்வையை திருப்ப அங்கு என் வெறுப்பிற்கு முழுவதுமாக பாத்திரமாக இருந்த அதே பெண்மணி. இங்கு என்ன செய்கிறது இந்த அம்மணி என்று யோசிக்கும் பொழுதே மேலாளர் அறையை காட்டி ஏதோ பேசிக்கொண்டிருந்தது உதவி மேலாளரிடம். ஒரு புழுவை போல அந்த அம்மாவை பார்த்த என் பார்வை அவரை அத்தனை சங்கடப்படுத்தி இருக்க வாய்ப்பிருக்குமோ என்று தெரியவில்லை. அப்படி நெளிந்து கொண்டிருந்தார் பாவம். அறையினுள் சென்று சகோதரரிடம் கேட்ட முதல் கேள்வி, இப்பொழுது ஒரு அம்மணி வந்து செல்கிறதே, அது யார் என்பதுதான். சகோதரரும் தன்னுடன் அழைத்து வந்திருந்த ஒரு பெண் கணவனால் கைவிடப்பட்டவர் என்றும் அவளுக்கு ஒரு சிறு தொழில் கடன் வேண்டியும் அழைத்து வந்திருந்ததாகவும் சொன்னார். உடனே நான், அண்ணா, அந்த அம்மா சம்பந்தமாக எது செய்தாலும் பலமுறை யோசித்து செய்யுங்கள். மிக மோசமான பொம்பளை போல தெரிகிறது. சரியான சண்டைக்காரி. நாளைக்கு உங்களுக்கு ஏதும் பிரச்சனை வந்துவிடப் போகிறது என்றேன் நான். அண்ணனும், அது சரி, விசாரிக்காமல் கொள்ளாமல் அவ்வளவு எளிதாக தூக்கி கொடுத்து விட மாட்டோம் அரசாங்க பணத்தை என்று சொன்னதுதான் எனக்கு மன ஆறுதலாக இருந்தது. அடுத்த நாள் காலை வழக்கம் போல் ரயில்வே காலனி மைதானத்தில் நடைப்பயணம் சென்றுவிட்டு திரும்பலாம் என்று எண்ணிய பொழுது சற்று அதிகமாக நடந்த களைப்பு அங்கிருந்த பெஞ்சில் சிறிது நேரம் உட்கார்ந்து ஓய்வெடுக்க தூண்டியது.
அப்பொழுது அங்கு டீ வித்து கொண்டிருந்தவர் வைத்திருந்த எஃப்எம் ரேடியோவில் ஒரு குட்டி கதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதாவது வியாச முனிவர் ஒரு நாள் நகரத்தினுள் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு புழு ஒன்று வெகு வேகமாக அந்த இடத்தை கடந்து சென்று கொண்டிருந்தது. அதை கவனித்த வியாசர், அப்படி அவசரமாக எந்த கோட்டையை பிடிக்கப் போகிறாய் என்று கேட்க, அதற்கு அந்த புழு, சுவாமி, தொலைவில் ஒரு வாகனம் வரும் அதிர்வு தெரிகிறது, அதனால் என்னை காப்பாற்றிக் கொள்ளவே இத்தனை வேகமாக செல்கிறேன் என்றது. அதற்கு வியாசரும், அப்படி உன்னை காப்பாற்றிக் கொண்டு நீ என்ன சாதிக்கப் போகிறாய்? ஒரு அற்ப புழுவான நீ உயிரோடு இருந்துதான் என்ன சாதிக்கப் போகிறாய்? உன்னால் யாருக்கு என்ன லாபம் என்றார். அந்த புழு அவரை பார்த்து, உங்கள் அளவிற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதுபோல என் அளவிற்கு நானும் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் இதில் யார் பெரியவர் என்ற சர்ச்சையெல்லாம் வேண்டாம் என்றது. வியாசரோ மிகவும் கோபப்பட்டு, என்னுடன் உன்னை இணைத்து பேச என்ன தகுதி இருக்கிறது உனக்கு? நீயும் நானும் ஒன்றா? தவத்தில் சிறந்து விளங்கும் நான் எங்கே? அற்பமாக சுற்றி திரியும் நீ எங்கே என்று சத்தம் போட ஆரம்பித்தார். அந்த புழு சற்றும் தயங்காமல், ஐயனே, நான் என்னை என்றுமே பெரியவனாக நினைத்து கொண்டதே இல்லை. ஆனாலும் தலைப்பரட்டை புழுவிற்கும் மற்ற சிறு புழு வகைகளுக்கும் நான் உயர்ந்தவன்தான். அதே போல தேவர்களுக்கு ஒருபடி தாழ்ந்தவர்தான் நீங்களும். என் அளவிற்கு என்னுடைய இன்பமோ அல்லது துன்பமோ பற்றி எதுவும் உங்களுக்கு தெரியுமோ? அப்படி இருக்க நீங்கள் எப்படி உயர்ந்தவராவீர்கள் என்று வினவ, அப்பொழுதுதான் வியாசருக்கு நன்றாகவே உரைத்தது தன்னுடைய தவறு என்ன என்று. இக்கதையை சொல்லி முடித்தவர், உலகத்தில் யாருமே அற்பமானவர்கள் அல்ல. ஏதோ ஒரு காரணத்திற்காக இயற்கையால் படைக்கப்பட்டவர்கள். காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் இல்லை. அதனால் எவரையும் உயர்ந்தவராகவோ அல்லது தாழ்ந்தவராகவோ மதிப்பிடக்கூடாது என்று பேசி முடித்தார். நேரமாகிவிட்டபடியால் எழுந்து வீடு நோக்கி செல்லும் பொழுது வழியெல்லாம் ஏதோ மனதில் உறுத்தி கொண்டே இருந்தது. அந்த கதை என் மனதை மிகவும் பாதித்திருந்தது. ஏனோ அந்த சண்டைக்கார அம்மணியின் முகம் நினைவில் வந்தது. தான் அவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருக்க கூடாதோ? அவருடைய சூழ்நிலை என்ன என்று கூட யோசிக்காமல் சகோதரனிடம் அவரை பற்றி ஒரு மோசமான அபிப்பிராயத்தை திணித்து விட்டோமே என்று வருத்தம் ஏற்பட்டது. அதே உறுத்தலுடன் வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது வழியில் முதன் முதலில் அந்த அம்மையாரிடம் அறை வாங்கிய அந்த ஆடவனை காண முடிந்தது. இன்னொருவனிடம் ஏதோ பேசிக் கொண்டிருப்பது தெரிய மெதுவாக நெருங்கி செல்லும் பொழுது அந்த இன்னொருவன், என்னப்பா ஆச்சு அந்த பிரச்சனை? அதான் அந்த குருட்டு பிள்ளையை கெடுத்து போட்டு ஒதுக்கி விட்டு வந்தியே, இப்ப என்னாச்சு? அந்த ஆசிரமத்துக்காரமா உன்னை இழுத்துக்கிட்டு போச்சே என்று கேட்க, அவனும், அதை ஏன்பா கேட்குற, அந்த குருடி அனாதை சிரிக்குதானேன்னு சாதாரணமா நினைச்சிட்டு விட்டு போட்டு வந்துட்டேன். ஆனா அந்த ஆசிரமத்துக்காரமா என்னை துரத்தி துரத்தி அடிச்சு அந்த புள்ளைய கட்டி வச்சு பிடிச்சி, அதோட நிக்காம கண்ணு வங்கியில போராடி அந்த புள்ளைக்கு பார்வை கிடைக்கவும் வழி செஞ்சிடுச்சு. இப்போ அந்த அம்மா தான்பா எங்களுக்கு தெய்வம். எங்களுக்கு மட்டுமா, அந்த ஆசிரமத்துல வந்து பாரு, எத்தனை பொம்பளைங்க எத்தனை பெருசுகள்னு அனாதைகளா அவங்களோட பாதுகாப்புல இருக்காங்கன்னு. ஒரு கல்யாணம் இல்லை, சொந்த பந்தம் இல்லை, தன்கிட்ட இருந்த சொத்தை எல்லாம் அந்த ஆசிரமத்துக்கு எழுதி வச்சதோட உடம்பாலையும் உழைச்சி ஓடா தேர அந்த அம்மா நெசமாவே இன்னொரு மதர் தெரேசாப்பா. என்ன அந்த தெரேசாமா அமைதியே உருவாக அன்பே தெய்வமா வாழ்ந்தாங்க. இந்த அம்மா கொஞ்சம் பாரதியோட ரௌத்ரம் பழகுறாங்க. என்னை போல ஆளுங்களை சமாளிக்க அதுவும் தேவையால இருக்கு. அன்னைக்கு விட்ட ஒரு அறையில பாரு, இன்னைக்கு ஒழுங்கா அந்த ஆசிரமத்துக்கு பாதுகாவலனாவும் அந்த குருட்டு பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாவும் இருக்கிறேனே என்று சொன்ன பொழுது என் கன்னத்தில் யாரோ ஓங்கி அறைந்தது போல் இருந்தது. அவசரப்பட்டு தீர விசாரிக்காமல் கூட எவ்வளோ பெரிய தவறு செய்து விட்டோம் என்று மனம் நொந்து போனாலும் வீட்டிற்கு போய் குளித்துவிட்டு முதல் வேலையாக வங்கிக்கு சென்று சகோதரனிடம் நடந்ததையெல்லாம் கூறி அந்த அம்மா கூட்டி வந்த அந்த அபலை பெண்ணிற்கு தொழில் கடன் பெற உதவ வேண்டும் என்று எண்ணிய போதுதான் மனபாரத்தை இறக்கி வைத்தது போல ஒரு நிம்மதி கிடைத்தது. கதை முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இன்னும் இது மாதிரி பல நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.